என்னடா இது? ஏ அங்கிட்டு எது ஏப்பு எத்துக்கண்ட சிம்முன் இருக்கா?
ஏன் வாயை அடைக்கவா?
ஏன் வாங்க பதில் உட்காருங்க வாங்க. இருக்கா எடுத்துட்டாங்களா?
ஆ, கோயிலில் திண்ணூறு இருக்கு, எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. எல்லாம் ஒன்று தான் பொத்திக்கிட்டு கழட்டிட்டு கிளம்புங்கப்பா. நீ ஒன்று எடுத்தது போதும். கோயிலில் திண்ணூறு போய் யார் திண்ணூறு கேட்டு?
சப்பிட்டு வரையா?
ஆமா
என்ன பண்ணுறது, கழுகு அடப்படுத்துறது மாதிரி
போ, கிறக மாறி
கூப்பிட்டா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா மாறி. ஆ வாங்க ஐயா, வாங்க ஐயா, அப்படி வாங்க.
உங்களை பத்தி பேசுனாங்க. நம்ம கல்யாணம் பண்ணி புள்ள இல்லை
சாமி இந்தாங்க. நாலு சாத்து சாத்துங்க கேட்கல.
சொன்னா நான் இப்பவே சொன்னேன். உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டேன் சாமி. எல்லாருமே ஊர்வலமே சொன்னாங்க. பதினஞ்சு வருஷம் ஆச்சு நான் கல்யாணம் பண்ணி, இன்னும் புள்ள உறக்கல. நான் நாடகத்துக்கு வந்துட்டு நான் சங்கத்தில் படுத்துருவேன். என் முண்டாடி நாடகம் முடிச்சு வீட்டுக்கு போயிடுவேன். அதெல்லாம் தங்க
நாடகம் முடிச்சு வீட்டில் இருந்தா எப்படா பிள்ளை வரக்கும்? சங்கத்தில் ஒருத்தன் வீட்டுக்கு போனா தானே பிள்ளை வரக்கும்.
அப்படியா?
போடாங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு ஊதி கொடுத்து விடுங்க.
அதுக்கு பதிலா நான்
<laughs>
இல்லை இந்த வாரம் இருங்க. அப்போ
<laughs>
ஏ அவர் நல்ல மனுஷன். இருயா உட்கார்.
வா பாபு,
இங்க என்ன இருக்கு? ஏய்,
கண்ணமுடி கண்ணமுடி கண்ணமுடி, நிமிருங்க போ, நிமிருங்க.
இதுல இருந்து நம்ம சேனல் டெவலப் ஆக போகுதுடா
அங்க இருந்து
சாமி. ஐயா தேவோட்டையில் ஒரு ஆள் இருக்காரன் காளிமுத்தன், அவர்கிட்ட பாத்துக்கிறேன்.
வா தம்பி, அவனை எழுத்துருவா. டேய் புடுறா,
இல்ல இல்ல
டேய் டேய் யானைக்குட்டி பவுடர் வீட்டுக்கு போறதுக்கு
இருங்க இருங்க இருங்கடா இருங்க இருங்க வாரே. சொல்றேன் கேளுங்க, சொல்றேன் கேளுங்க, சொல்றேன் கேளுங்க.
எப்ப வர? உட்காரா
உட்கார வைக்கிறேன் உட்கார வைக்கிறேன்.
ஐயா
டேய் அமுக்குறா மாப்பிள, போலீஸ் அமுக்குறா அவனை.
ஐயா சொல்றேன் கேளுங்க.
டேய்
இல்ல நீங்க அடி வாங்குங்க.
தேவோட்டையில
உட்காரா.
தேவோட்டையில அம்மா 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 ஏ நல்ல மனுஷனா இருக்காரா? அவன் உட்கார வழி போட்டேன்.
ஏண்டா
ஏ விடுங்கடா.
ஓங்கி தேங்காய் மண்டையில உடச்சு போடு. என்னை மட்டும் தப்பு தப்புன்னு அடிக்க அவன் ஆள் கலப்பால் தடவுறியாடா.
திருப்பி அடிச்சு விடுவா இல்ல.
நான் திரும்பி தூய் போட்டு மிதிச்சு போடுவான்னு தெரியுதுடா எனக்கு.
ஏ கோச்சுக்கிறாத, நம்ம மச்சான் அவரு.
மச்சானா,
என்ன அக்கா ஒரு சொன்னா
அக்கா புரிஞ்சா இல்லடா, நம்ம சித்தி வீட்டுக்காரரு.
சித்தி வீட்டுக்காரா?
சித்தி வீட்டுக்காரா மத்தியா நீ
சித்தி வீட்டுக்கார மச்சானா?
பாடா
இப்படி ஒரு முறை கட்ட வயலில் ராமநாட்டிலே பார்க்கலடா நான்.
நாங்க ராமநாட்டுல அதனால தங்கல, புதுக்கோட்டையில தங்கிட்டோம்.
ஏய் உட்காந்து புரியலடா, உட்காரு.
ஏய் வேற எதுவும் அடிப்பீங்களா என்னடா?
இல்ல இல்ல,
இல்ல உங்களை நம்பி நான் சுப்புரம்.
பின்தொடர்ந்த முனியாண்டி காத்து கரப்பு அண்டாது,
சரி அப்பா உட்காரு மச்சான், நீ உட்காரு மச்சான்.
ஏய் போடா.
குட்டி வாடா அந்த மங்கைய விரட்டு ரெண்டா பெய்வாடு.
ஐயா மங்க விரட்டுன எனக்கு ஒரு முடிவை சொல்லிட்டு விரட்டுன.
ஏ இழுத்துருவாங்கடா. டேய் காதுல பூஜாதரா.
என்ன பெரிய ஏய் அடி
இருடா.
இந்த மிரட்டல் மிரட்டல்னா வச்சுக்கிறப்படாது நமக்கு. அந்த நான் பெரிய கோவக்காரன். கல் முந்தா நாள்லாம் திருப்பத்தூர்ல பத்து பேர் அடிக்க வந்தேன்.
அப்புறம்
நான் ஒரே அழுத்தேன், கும்பிடுறேன் விட்டுங்கடான்னு சொல்லிட்டேன்.
டேய் டேய் பேய் விரட்ட கூட்டு வராங்களா, மொத்தமாக விரட்ட கூட்டு வராங்களா?
இவங்க இவங்க உனக்கு ஒண்ணுமே புரியலை. இவங்க ஏதோ ரேப்பு கேஸ் நடக்குன்னு நினைக்கிறேன். ஐயோ அது அபிஷேகம் பண்ணி அவனை புரிய என்ன அடி பிடிக்கிற?
டேய் பேய் விரட்ட கொண்டு வரீங்களா இல்லை வேற ஏதும் குடும்ப பிரச்சனையாடா?
இவன் தான் என் பொண்டாட்டி புள்ள இல்லாதவன்.
ஆ டேய் எங்கே கம்பு கூட்டல் ஆகுற அவனை அறடா அவனை.
இவன் தான் யாரு
ஏய் நீ சொல்லி கொடுத்த மாடு மாதிரி இவ்வளோ அறடா மொத. ஏய் இவன் எல்லாத்தையும் எல்லாத்தையும் இவன் தாண்டா பண்றான். இவாடா.
நீங்க சாமியாரா வேற ஆள் இல்ல, நான் அடிக்க வர எல்லாரும்
ஐயோ கைய விடுங்கடா.
ஐயோ ஐயோ கையை விடுங்க.
எப்படி கையா விடுறாங்க? நாலு மணிக்கு தான் விடணும்.
அடே ஊரா மட்டும் பொண்டாட்டிடா, நான் வாடகைக்கு எடுத்து வந்திருக்கேன்டா.
வாடகைக்கா? அப்ப நான் பொழுது அப்ப நான் பொழுது வரைக்கும் ஓட்டிட்டு விடுவேன்.
அடே அந்த எச்சப்பு மாட்டை இல்லடா அவனை அவனை முத கொண்டு வாடா. பெரிய இங்கே சேர போட்டு உட்காரியா இங்கே உட்காரியா அவன் என்னை படுத்துறாங்களா மொத்தத்தில்.
அண்ணே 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 கோடாங்க அண்ணே
அம்மா
ஏய் முழக்கம் ஏரியா ஏயா ஓட்டு உயிரவாங்க.
கோடாங்க அண்ணே, மதுனுக்கு எங்கதான் பேயுதானா?
மயிலா புழுங்குறானே ஐயா.
மத்தியான உச்சி வெயில உக்காந்துருக்கும் போது தானே பின்தொடர்ந்த அண்ணே முனிய உள்ள
எங்கூட அண்ணே முனி
மத்தியான நேரத்தில உச்சி நல்ல வெயிலில் இந்த பிள்ளைய அட பின்தொடர்ந்த ஏ அண்ணே முனி ஏ அண்ணே முனி.
பின்தொடர்ந்தா ஏ அண்ணே முனி அண்ணே முனி
நாங்கள் அறிந்தும் அறியாமலும் வசனம் வந்துருச்சுடா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் காத்து ரசிக்க வேண்டும்.
செய்யாத சகல குற்றம்
ஓம் சாமியே
சருமி ஐயப்பா உட்காருமா. கையா
டேய் டேய் என்ன பண்ற அத?
கையா உட்கார சொன்னேன்.
கையை பிடிச்சி
கைய ஒரு
இவ விளங்காம கடக்கடா அரடா முத.
உட்காரு உட்காரு மேல
என்ன பேசிக்கிறீங்க? ஒன்று ஒன்று பாத்துக்க.
ஏழை பேய் வெட்ட வந்தீங்களா இல்லை பியூட்டி பார்லருக்கு ஷாம்பு தேய்க்க வந்தீங்களாடா?
உட்காரு உட்காரு சொல்லலாம்.
நீ கைய விடுறா முத.
கையை எப்ப
கைய விடுறா என்னோட பையன்.
டேய் இருங்கடா, டேய் அமைதியா இருங்கடா, டேய் அமைதியா இருங்கடா.
நாடா முடிச்சு வேன்ல வந்து. டேய் போ.
நீ பேசுப்பா.
ஏய் வேணா நாடா ஆரம்பிக்கல கடைக்கு முடிவு பண்ணுவாங்க.
ஏய், இது யாரா அது? பாண்டிமுனியா? மதுரை வீரன்.
பாண்டி மொழியிலடா தானே பாடிய பிச்சு முனி. இரு, என்னது சோடா வேணுமா? நம்மளை பார்த்து அதுக்கு தூக்கத்துக்கு அதுக்கு நம்மளை பார்த்தோன்னே பார்ல சரக்கு ஓட்டுறீங்க மாதிரி தெரியுது. ஏ பின்தொடர்ந்தேன் அண்ணே முனி, ஏ அண்ணே முனி, என்ன உனக்கு வேணும் புள்ளே?
ஆத்தா பின்தொடர்ந்தா அண்ணே முனி அண்ணே முனி.
உனக்கு புதுடாய் இந்த புள்ளைய அட மறைச்சு கட்ட நேரம் வருதாய். அத்தா ஏத்தாய் ஏலே
யார் தான் வந்திருக்கிறது?
உனக்கு என்ன வேணும்? உனக்கு எப்ப வேணும்?
அது என்னன்னு கேளுப்பா.
அது பலா வேணும்.
நான் கேக்குறது எல்லாமே வாங்கி தருவீங்களா?
நீ என்னன்னா
ஒளிப்பான்ல ஒளிப்பான்ல
நீ தின்னுகிட்டு இருக்கிறத எனக்கு எப்படா வாங்கி கொடுத்த?
உனக்கு என்ன வேணும்? சாமி ஏது வேணும்?
ஒரு பேப்பர் பேனா வேடியா?
இரு இருங்கடா, டேய் இருங்கடா, பேசு.
எனக்கே கிடைக்கல, உனக்கு என்னையா கிடைக்க போகுது? சொல்லு அங்க சொல்லு.
அவன் நிலம
முத இந்த ஆளை தானே சாடிக்கிட்டு அடிக்கணும், நாடகத்தை கெடுத்தவே.
நிலமலை வேணுமா?
கேளியா முத.
ஏ என்னப்பா வேணும்? இங்கேயே கிடைக்கல.
எனக்கே கிடைக்கல, உனக்கு என்னையா கிடைக்க போகுது?
ஏத்தாய் அதுக்கு என்ன வேணும்னு ஏது வேணும்னு கேட்டு அனுப்புப்பா.
அந்த ஆளு எப்படி அதே மாதிரி இருக்காரோ அதே மாதிரி நான் இருக்கணும்.
அப்பனா நீ வேட்டி அவுக்கணும்.
ஐயோ,
ஏன்னா உன்ட்ட எது சரக்கு போட்டிருக்கியா, மிச்சம் வச்சிருக்கியா? அது சரக்கு கேட்குது பேய்.
ஏ அவனுக்கு ஏதோ வண்டு கடிச்சு பிடிச்சியா?
ஏய் நீ என்னப்பா இவ்வளோ ஆட்டம் ஆடுற?
அந்த சரக்கு மாதிரியே வேணும்.
உனக்கு என்னென்ன வேணும் சாமான சொல்லுமா?
அதுதான் இன்ன வரைக்கும் தெரியாம இருக்குது. அந்த சரக்கு மாதிரி எனக்கு வேணும்.
பதினெட்டு நாற்பத்தெட்டு அதுதானே
என்னது?
அம்மா என்னென்ன வேணும்?
உனக்கு வேணும்.
கோட்டு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு.
ஒளிப்பால இது வேணுமா? என்னம்மா வேணும்? கோட்டு ஒரு புல்லு.
ஆமாம். ஏய் வர்ற வெள்ளிக்கிழமை எல்லாத்தையும் சரி செய்கிறேன், அதை கூட்டு போங்கடா, போங்கடா வெளியே, உள்ளே போடா, டேய் போடா.
ஆத்தா உன் கூட்டு கூட்டு போடா. ஏ கூட்டு போடா.
அம்மா அத்தா
ஏ கூட்டு போடா.
தொண்டையை பிடிச்சிக்கிட்டு எங்க
எந்திருமா.
ஏய் என்ன நீ ஒன் நீ ஒன்றுமே செய்யலையே, உனக்கு எப்படி தொண்டையை பிடிக்கும்?
அம்மா எந்திருமா.
நீ போடா முத.
அம்மா மசே அம்மா மசே செய்யானுங்க.
ஏய் சாணம் போமா,
அம்மா மசா
எந்த மாதிரி பேசாம இருங்கடா.
இங்கிட்டு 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 ஏம்பிட்டு.
Hello hello. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே உரரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்
சித்தி பெருக வேணும், ஞான தங்கமே உரரெல்லாம் வாழ வேணும், ஞான தங்கமே உரரெல்லாம் வாழ வேணும்.
வேணும். இதுவரையிலும் எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த அனைத்து ரசிக பொதுமக்களுக்கும் நன்றி நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் வருகிறோம். வணக்கம். எங்களுக்கு ஒளி ஒளி சிறப்பாக அமைத்து கொடுத்த எங்கள் ஒளி சன் ஆடியோஸ் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் வருகிறோம். வணக்கம்.